இவரை பாருங்க.
நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து ஒன்றியம் கொள்ளிடத்து ஒன்றியத்தில் அமைப்பாளராக இருக்கேன். மாவட்ட அமைப்பாளராக வந்து நான் இருக்கேன். என்னை வந்து தானம் வந்து பணம் கேட்ட மாதிரி பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு உங்களை கட்சி விட்டு நீக்கணும்னு சொல்லிட்டு நீக்கிட்டாங்க. அப்போ அந்த ஏழு பேரை வந்து எங்களை ஏழு பேரை நீக்கிட்டு அந்த ஏழு பேரை வந்து அந்த இதில் பொறுப்பில் போடுறது காரணம் வேணும். அப்போ அவங்க எவ்வளோ பணம் வந்து அவங்கள்ட்ட மாவட்டம் வாங்கியிருக்காரு, குட்டி கோப்பி எவ்வளோ வாங்கியிருக்காரு, இதே தனல எவ்வளோ வாங்கிட்டு அந்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கொடுத்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுத்து காரணம் எங்களுக்கு வேணும். இருந்தவங்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கு, இல்லை பணம் இல்லாதவங்களுக்கு பொறுப்பு கிடையாது. இது மாவட்டம் தான் எங்கள்கிட்ட கேட்ட சொன்னாப்புல கேட்டு தானம் வந்து சொல்ற மாதிரி அதுக்கு உள்ள ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
அப்படின்னு தனம் சொல்றாங்க அப்படின்னு தனம் சொல்றாங்க.
மாவட்டம் பேசுன ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு, இதே தானம் பேசுன ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
தளபதி தான் எங்களுக்கு நியாயம் வாங்கணும்.
எங்களுக்கு தளபதி தான் நியாயம் வேணும். நாங்க இருக்கிறது தளபதி கட்சி தான்.
தளபதிக்காக நாங்க உழைக்க ரெடியா இருக்கோம்.
ஆஹ் தளபதிக்காக உழைக்க நாங்கள் ரெடியா இருக்கோம். தளபதி எங்களுக்கு ஒரு பதில் தெரிவிக்கணும்.
மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து சசிகலா பேசுறேன். சீர்காழியிலிருந்து. மகளிர் அணியில வந்து தனம் தான் எங்களுக்கு தலைவியா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இணை அமைப்பாளரா நான் இருக்கேன். பொறுப்பு அறிவிச்சாங்க மூணாம் தேதி அன்னைக்கு பொறுப்பு அறிவிச்சாங்க. மூணாம் தேதி பொறுப்பு அறிவிச்சு பத்து நிமிஷத்துலயே வந்து தனம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு டூப்ளிகேட்டா இந்த மாதிரி ஒரு நேம் செட் பண்ணி இதை வந்து இவங்க தான் மகளிர் அணியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழு பேரை நீக்கிட்டு இவங்க தனியா ஒரு ஏழு பேரை சேர்த்துக்கிட்டு இது போலியான ஒரு பேனர் வச்சுக்கிறாங்க. கேட்டாக்க நீங்க உங்களால முடிஞ்சதை பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்ககிட்ட கட்சி சார்பா வந்து நாலாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம்னு நிறைய பணமும் வாங்கியிருக்காங்க. நிறைய நான் மாவட்ட ரீதியா நான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன், மாநாட்டுக்கும் நான் போயிருக்கேன். இதை வந்து தளபதி அவர்களுக்கு வந்து நான் வந்து தெரிவிக்கணும்னு நினைச்சேன். ஆனா தெரிவிக்க முடியல, என்னால் நேராக போக முடியல, எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. அதனால நான் மீடியாவை சந்திச்சிருக்கேன். மாவட்டத்துக்கிட்ட சொன்னாலும் உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துங்க, இது வந்து நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு அவங்களும் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதை நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. தனா சொல்ற பேச்சை மட்டும்தான் மாவட்டம் குட்டி குப்பி அவர்கள் கேட்கறாங்க. இதை வந்து நான் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல. அந்த ஏழு பேரும் இப்ப நாங்க நீக்கப்பட்டிருக்கோம். இந்த ஏழு பேருமே நாங்க நீக்கப்பட்டிருக்கோம். இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் கிடைக்குமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
கட்சி நடத்தணும்னா செலவு பண்ணணும்ல.
நேரம் வர்றதுக்கு முன்னாடி என்ன குத்தாலம் கல்யாணம் இருந்தாரு. உள்ள இருந்தாரு, கட்சியிலையும் தக்க வச்சுக்கிட்டாரு.
போட்டு
இது போன வாரம் போட்டாங்க பொறுப்பு, மூணாம் தேதி போட்டாங்க.
மூணாம் தேதி போட்டாங்களா?
மாவட்டத்திலிருந்து சீர்காழியிலேருந்து சசிகலா பேசுகிறேன். இந்த குரூப்பில் வந்து மகளிர் அணியில் வந்து நான் இணை அமைப்பாளராக இருக்கேன். நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கோம். இந்த பத்து பேரில் வந்து ஏழு பேரை அவங்க தனம் அவருங்க வந்து நீக்கிட்டு, அமைப்பாளர் தனம் வந்து நீக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஏழு பேரை மட்டும் தனியாக புதுசாக அவங்க ஒரு இது சேர்த்து டூப்ளிகேட்டாக அவங்க சேர்த்து வச்சுக்கிட்டு மூணாம் தேதி அறிவித்த அந்த நோட்டீஸை வந்து அவங்க மறுப்பு தெரிவித்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏழு பேரை புதுசாக சேர்த்து.